நீர் விழுந்தால் வாழ்வு, நீ விழுந்தால் தாழ்வு. நீரின் அருமையையும் நாம் சோர்ந்து விழுவதன் எதிர்மறையான விளைவையும் அழகாகச் சொல்கிறது. மலர் சிரித்தால் அழகு, மனம் தளர்ந்தால் சோர்வு. மலரின் சிரிப்பை மனதின் மகிழ்ச்சியுடனும் மனத்தளர்ச்சியை சோர்வுடனும் ஒப்பிடுவது அருமை. முயற்சியில் தோல்விகள் உண்டு, முடிவில் வெற்றி உண்டு. இது வாழ்க்கையின் யதார்த்தத்தை உணர்த்துகிறது. தோல்விகள் வந்தாலும் முயற்சியை விடாவிட்டால் வெற்றி நிச்சயம் என்பதை நம்பிக்கையூட்டும் விதமாக சொல்கிறது. பாதை விரிந்து கிடக்கின்றது, இலக்கினை நோக்கி நட. நம் முன்னே வாய்ப்புகள் கொட்டிக் கிடக்கின்றன, நாம் நமது இலக்கை நோக்கி தொடர்ந்து நடக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. மலை உயர்ந்து நிற்கிறது, முடியைத் தொடு. இலக்கு எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை அடைய முடியும் என்ற தன்னம்பிக்கையை விதைக்கிறது. கடல் ஆழ்ந்து கிடக்கிறது, மூழ்கி முத்துடன் வா. சவால்கள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அவற்றை எதிர்கொண்டு விலைமதிப்பற்ற வெற்றியை பெற வேண்டும் என்பதை உருவகப்படுத்துகிறது. முயற்சியில் தோல்விகள் உண்டு, முயன்றால் வெற்றி உனதே. மீண்டும் ஒருமுறை முயற்சியின் முக்கியத்துவத்தையும் அதன் மூலம் கிடைக்கும் வெற்றியையும் அழுத்தமாக சொல்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.